வணக்கம் என் பேர் ஆனந்த் ராஜேந்திரன் நான் ஆல் இண்டியா ஸ்போர்ட்ஸ் அண்ட் ரெக்ரேஷன் ஆக்டிவிட்டி கிளப் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் அப்புறம் இன்ஜினியர்ஸ் சாம்ப் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸில் சீஃப் எஜிகேட்டராக இருக்கேன் ஸோ இப்போ எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் இதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இயர்ஸாகவே ருபிக்ஸ் க்யூப்பில் நல்லா ஆர்வமாக கியூப்ஸ் பண்ணுறது நேஷனல் சாம்பியன் அண்ட் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் எல்லாமே பண்ணியிருக்காரு ஸோ திஸ் ப்ரீவியஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டின் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு இந்த வருஷம் மட்டுமே ப்ரீ வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் பண்ணியிருக்காரு இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இன்ஜினியர்ஸ் ஷாம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் இன்டர்நேஷனல் அச்சீவர் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கியூப் வந்து அவர் கியூப் சால்வ் பண்ணிக்கிட்டு டூ பை டூ கியூப் இருக்கும் கணசதுர புதிர்ன்னு வாங்க தமிழில் அதை சால்வ் பண்ணிக்கிட்டு கையில் வந்து பட்டர்ஃப்ளை கோம் வச்சு சுற்றிக்கிட்டு திருக்குறளை வந்து கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ணிக்கிட்டு சால்வ் பண்ணதுனால அவருக்கு இந்த உலக சாதனை கிடைச்சிது இதுக்கு முன்னாடி ருபிக்ஸ் க்யூப்பில் கிராண்ட் மாஸ்டர்ன்ற பட்டமும் கொடுத்துருந்தாங்க இவருக்கு ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அப்புறம் இன் இன்ஜினியர்ஸ் ஆம் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ்லேருந்து கிராண்ட் மாஸ்டர் பட்டமும் கொடுத்துருந்தாங்க ஸோ இந்த வருஷம் இவர் இன்னொரு முறை டிஃப்ரெண்ட்டான வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு இதை முயற்சி பண்ணியிருக்காரு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாகிட்டு இப்போ சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்திருக்கு என் பேர் சித்தார்த் பதினஞ்சு வயசு இப்போது சென்னை பப்ளிக் ஸ்கூலில் அண்ணா நகரில் இருக்கேன் கியூபிங் வந்து அஞ்சு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன் ரெண்டாவது வருஷத்துலேயே பதினொன் பதிமூணு வயசில் வந்து முதல் வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணேன் இந்த ஸ்னேக் கியூபுன்ற கியூபில் டூ பாயிண்ட் ஒன் செகண்ட்ஸ் பிளைண்ட் ஃபோல்டடாக பண்ணேன் அப்புறம் செகண்ட் இயர் அதாவது ஃபோர்டீன் இயர்ஸ் போது ஃபோல்டடாக ஃபோர் பை ஃபோர் ஸ்னேக் கியூப் பண்ண அதுக்கு கிராண்ட் மாஸ்டர் பட்டம் கொடுத்துருக்காங்க இப்போ இந்த வருஷம் ரீசெண்டாக பதினஞ்சு வயசு ஜூன் ஃபோர்த்தில் வந்து மூணாவது வேர்ல்டு ரெக்கார்ட் டைட்டில் பண்ணேன் ஒரு கையில் இந்த பட்டர்ஃப்ளை கோமு இன்னொரு கையில் டூ பை டூ அப்புறம் வாயில வந்து திருக்குறள் சொல்கிறது அதுக்கு வந்து ஏஷியா புக் ஆஃப் ரெக்கார்ட் இன்ஜி இன்ஜினியர்ஸ் இந்தியா புக் ஆஃப் ரெக்கார்ட் இன்டர்நேஷனல் அச்சீவ்மெண்ட்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்ட்ல வந்து ரெக்கக்னைஸ் பண்ணியிருக்காங்க இது இந்த எஃபர்ட்டுக்கு எல்லாத்துக்குமே ப்ராக்டிஸ் வந்து ஒரு ஒரு ரெக்கார்ட் முடிச்சு இன்னொரு ரெக்கார்ட் போகும்போது ஒரு வருஷம் கேப் இருக்கும் அந்த ஒரு வருஷத்தில் வந்து ஃபுல்லாக ப்ராக்டிஸ் பண்ணி பண்ண பண்ண முடியுது அப்புறம் சப்போர்ட்டுக்கு வந்து தாத்தா பாட்டி அம்மா அப்பா அப்புறம் முக்கியமான சார் அப்புறம் தமிழ்நாடு கியூப் ஸ்டேஷனுக்கு ரொம்ப எப்படி தேங்க்யூ சொல்லிக்கேம் ஆரம்பத்தில் வந்து இந்த க்யூபிங் வந்து யூடியூப்ல கற்றுக்கினேன் அந்த த்ரீ பை த்ரீ சால்வ் பண்ணது அப்படின்ட்டு யூடியூப்ல பார்த்து கற்றுக்கும் போது எங்கள் அம்மா தான் பார்த்து சொன்னாங்க நீ வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணுற இன்னும் கொஞ்சம் ஸ்பீடு ஏற்றிக்கலாமே கிளாஸ் ஜாயின் பண்ணலான்னாங்க அப்போ தான் நாங்கள் தமிழ்நாடு கியூப் ஸ்டேஷனில் ஜாயின் பண்ணிணேன் சார் வந்து எனக்கு கோச் பண்ணார் ஃபர்ஸ்ட் க்யூபு ஸ்னேக் க்யூப் தான் சொல்லி கொடுத்தாரு அது கோச் பண்ணி நல்லா பண்ணதுனால டூ பாயிண்ட் ஒன் செகண்ட்ஸில் முதல்வர் ரெக்கார்ட் பண்ணேன் அதுலேருந்து மற்ற வெரைட்டிஸ் ஆஃப் கியூப்ஸ் டூ பை டூ த்ரீ பை த்ரீ ஃபோர் பை ஃபோர் மெகா மிங்ஸ் க்யூப் ஸ்குவர்பு அந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ்க்கு மூவ் பண்ணிட்டேன் நார்மலா ஸ்டார்டிங்ல வந்து நம்ம ஒரு கொஞ்சம் போக போக என்ன ஆகும்னா அவங்களோட திறமை வந்து நமக்கு தெரியும் ஒரு பத்து ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள ஒரு ஒரு ஸ்டூடெண்டாவது கொஞ்சம் டிஃப்ரெண்டா பண்ணுவாரு ஸோ இப்போ சித்தார்த்து வந்து பாத்தீங்கன்னா நாங்கள் ஸ்னேக் கியூப் வந்து ஒரு இந்த உடன் இருக்கும் இந்த கியூப் வந்து பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட் ஒன்னு கண்ணை திறந்துக்கிட்டு அவர் ஒன் பாயிண்ட் ஜீரோ செகண்ட்ஸ்ல பண்ணுவார் கண்ணை மூடிக்கிட்டு டூ பாயிண்ட் ஜீரோ செகண்ட்ஸ்ல பண்ணியிருந்தார் ஸ்டார்டிங்ல வந்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் பண்றது ஒரு டெய் டூ சிக்ஸ் செகண்ட்ஸ்ல பண்ணுவாங்க நான் இவர் கொஞ்சம் பண்ண சொன்னா இவர் ஃபோர் வரைக்கும் வந்தாரு சரி இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி பார்ப்போம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வேர்ல்ட் ரெக்கார்டு வந்து இவர் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஒன் ஜீரோ செகண்ட்ஸ் கண்ணை திறந்துட்டு பண்ணார் கண்ணை மூடிட்டு டூ பாயிண்ட் ஒன் ஜீரோ செகண்ட்ஸ்ல பண்ணார் இதுக்கு அன்பில் மகேஷ் புயமாளி சார் எஜுகேஷன் மினிஸ்டரும் கூப்பிட்டு பாராட்டி அப்புறம் ராஜ்பவன்லையுமே அவரை அப்ரிஷியேட் பண்ணியிருந்தாங்க ஸோ இதுக்கப்புறம் அவருக்கு எவ்ரி இயர் ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வந்த பிறகு இதுலயே வந்து பெரிய கியூப் டூ ஃபோர் பை ஃபோர் இருக்கும் அதை பண்ணோம் இந்த வருஷம் வந்து இந்த ரூபிக்ஸ் க்யூப்பை வந்து வித் திருக்குறளோட பட்டர்ஃப்ளை பாம்பு வச்சு ப்ராக்டிஸ் பண்ணியிருக்காங்க இது வேறு கவர்மெண்ட் சப்போர்ட்டுமே தேவைப்படுதா இல்லை மாஸ்டராக நீங்கள் சொல்லுங்கள் கேம் இந்த கேம் வந்து பார்த்திங்க

பட் நமக்கு வந்து இது ஓனா நம்மளே வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம் இந்த கலர்ஸை சுற்றி தான் நம்ம கியூப் இருக்கும் பிரெயின் வந்து இப்போ இதை சால்வ் பண்ணுறோன்னா இந்த கலர்ஸை சுற்றி தான் நம்ம அந்த பிரெயின் எல்லாமே சுற்றும் லைக் ஒரு கலரை சால்வ் பண்ண இது கொண்டு வரணும்னா அதை இப்போ பார்த்து தான் நம்ம பண்ண முடியும் அதனால் அவங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகும் நம்ம கையில் ரெண்டு கையையும் யூஸ் பண்ணுறதுனால நார்மலாக லெஃப்ட் ஹேண்ட் எதுக்குமே யூஸ் பண்ண மாட்டோம் இது பண்ணும்போது ரெண்டு கையும் ஸ்பீடாக யூஸ் பண்ணுவாங்க ஸோ அதனால என்ன ஆகும்னா இப்போ இந்த மாதிரி பண்ணுறோன்னா லைக் அவங்க ரெண்டு டைமும் யூஸ் பண்ணால் மட்டும்தான் அவங்கள்தான் பண்ண முடியும் ஃபுல்லாக சால்வ் ப ஸ்பீடாக பண்ணுறோம் இது ஸ்பீடாக பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு ப்ரைன் ஆக்ஷன் வந்து ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் நிறைய வரும் ஒரு ஒரு ப்ராப்ளம் எப்படி சால்வ் பண்ணணும் உடனே ஒரு விஷயத்த வந்து தான் வந்து பசங்க எப்படின்னா ஒரு விஷயத்தை ஈஸியாக எடுத்துக்க மாட்டுறாங்க ஸோ அந்த ஸ்கில் அந்த ஃபீலிங்கை வந்து இதில் கொடுக்க முடியும் ஏன்னா ஒரு விஷயத்தை சால்வ் பண்ணும்போது தான் அவங்களுக்கு ஃப்யூச்சரில் வந்து ஒரு ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் டெவலப் ஆகும்

டூ சிக்ஸ் செகண்ட்ஸ் ஒரு செகண்ட் கூட கிடையாது அதுக்கும் கம்மியாக ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இங்கே இருக்கிற எல்லா கியூபுக்குமே இருக்குது இதில் வந்து யார் பெஸ்ட்டாக பண்ணுறாங்க இப்போ ஒரு காம்படிஷன் வச்சோன்னா யார் அந்த காம்படிஷன்ல பெஸ்ட்டு டைமிங் பண்ணுறாங்களோ அதை வச்சு தான் அவங்கள யார் வின்னர் யார் கம்மியாக ஒரு ஒரு ப்ரைஸிங்குமே சூஸ் பண்ணுவாங்க ஒரு அஞ்சு டைம் சால்வ் பண்ண வைப்பாங்க அதில் ஆவரேஜ் கணக்கு எடுத்துகிட்டு யார் பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்களோ அந்த ஆவரேஜை வந்து சூஸ் பண்ணி எப்படி யார் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க ரொம்ப அச்சீவ் பண்ணி பெடுங்க நீங்களே மாதிரி என்ன அச்சீவ்மெண்ட் என்ன அவார்டு அதை எப்படி பிளேஸ் பண்ணீங்கன்னு சொல்லுங்க முதல்ல போற காம்படிஷன்னா ரொம்ப ஞாபகமாக இருக்கு முதல்ல வந்து ஒரு டிஸ்ட்ரிக்ட் லெவல் கியூபிங் டோர்னமெண்ட் போய் நான் ஸ்னேக் கியூபர் தான் பண்ணேன் ஆனால் அப்போ வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருந்தேன் அப்போ பண்ணதில் வந்து செகண்ட் பிளேஸ் வந்தது ஆனால் அதுவே ஒரே குஷியாக இருந்தது அதுக்கப்புறம் நல்ல மெமரபிள் கேட்டீங்கன்னா நேஷனல் லெவல் ஒன்னு வச்சாங்க அதுக்கு வந்து இங்க எம்ஜிஆர் இன்ஜினியரிங் காலேஜ்ல பண்ணும்போது நிறைய அவார்ட்ஸ் பண்ணாங்க இந்த செகண்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல ரெண்டு செகண்ட் பிளேஸ்ல ரெண்டு அந்த மாதிரி நிறைய வாங்கிட்டு வந்தேன் அப்போ நல்லா ஹாப்பியா இருந்தது கண்ணை மூடி பண்ணும்போது எப்படி சூஸ் பண்றீங்க கண்ணை மூடி பண்ணும்போது அதெல்லாம் செய்ய சொல்லிரோம்

நம்ம நல்லா படிச்சுட்டு எல்லா ஒர்க்கெல்லாம் முடிச்சிடணும் முடிச்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து ஒன் ஆர் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் இதில் ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நல்லா வரும் ஒழுக்கம் விருப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் நோம்பப்படும் ஒழுக்கத்து எய்துவர் நேன்மை இழுக்கத்து நெய்துவர் எய்தா படி உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார் எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் காண்பது அறிவு அறிவற்றுள் எல்லாம் அறிவே பெரியாரை பேணி கமரா குழல் ஆஹ் இடிப்பாரை இல்லாத ஏமரா மன்னன் கேப்பார் கெடும் பல்லார் பகைக்குழலின் பத்தடுத்து நல்லார் தொடர் கைவிடல் இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு கைலையும் கான்சென்ட்ரேஷன் இருக்கும் ஒரு விதமான கான்சன்ட்ரேஷன் வந்து பண்ணுவாங்க